இந்த ஒரு chaff cutter இருந்தா போதுங்க, உங்க பண்ணையில இருக்க எல்லா கால்நடையோட ஆரோக்கியத்தையும் நல்லா வச்சுக்கணும்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு சாப் கட்டருக்கு பிளேடு எவ்வளவு முக்கியம், அதுக்கு வாரண்டி இருக்கா இல்லையா? ஏங்க மோட்டர்ல போய் காஸ்ட் கட்டிங் பண்ணா chaff cutter என்னத்துக்கு ஆகும்? அதனாலதாங்க நான் சொல்றேன், மோட்டார் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சைனீஸ் chaff cutter வாங்கி ஏமாந்தது போதுங்க, இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன் பாருங்க. வணக்கங்க, எம்டிஎம்ல இருந்து போன வீடியோல வந்து நம்ம சூப்பரா வந்து ஃபைவ் டி chaff cutter எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எல்லா எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா ஐ பட்டன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. அப்படியும் பார்க்க முடியலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், அந்த வீடியோ போய் பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அருமையான the master the blaster master bro தாங்க நம்ம பார்க்க போறோம். மாஸ்டர் ப்ரோ தேர்ட்டின்னு தான் பார்க்க போறோம். இந்த chaff cutter என்னென்ன பண்ணுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, எருமை பண்ணை, இந்த மாதிரி கால்நடைகள் பண்ண வச்சிருந்தீங்கன்னா பொதுவான பிரச்சனை என்னங்க, கரெக்டா தீவனத்தை திங்கலைங்கிறத பயங்கரமான பிரச்சனையா இருக்கும். சரி நம்மளே தீவனத்தை வெட்டி போடலான்னு பார்த்தா நமக்கு எங்கெங்க டைம் இருக்குது. சரி அப்படி வெட்டி போட்டாலும் கை வலி கால் வலின்னு ஒரே பிரச்சனை. ஒரு ஆள் தேடுறதுக்கு பதில் ஒரு chaff cutter வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அந்த நல்ல chaff cutter எங்க வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எதை பத்தி வாங்கலாம்னு இந்த வீடியோல சொல்றேன் வாங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவோட முடிவுல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்கு இருக்கு. ஒரு சாப் கட்டர்ல பார்க்க வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்னு பிளேடு, இன்னொன்னு மோட்ரு. இப்போ பிளேடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எம்டிஎம்ல ஹார்டனிங் பிளேடு தாங்க கொடுக்குறோம். அதனால சீக்கிரம் உடஞ்சு போறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. மித்த கம்பெனியில எல்லாம் கொடுக்குற chaff cutter எல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க, எல்லாமே சைனீஸ் மேடு. இப்போ சைனீஸ் மேட்ல இருக்கிற பிளேடு உடஞ்சு போச்சுன்னா பிளேடு ஸ்பேர்ஸ் கிடைக்காதுங்க. சீரியஸா தான் நான் சொல்றேன். இப்போ பிளேடுக்கு வேண்டி நீங்க மிஷினவே மாத்த வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அதனால தாங்க நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே நாங்க ஹார்டனிங் பிளேடு கொடுக்கறனால அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் பிளேடுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது மோட்டருங்க. இந்த மோட்டர் பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கால் வலிக்குதுங்க, நான் உட்கார்ந்துட்டு சொல்றேன். நம்ம வந்து மோட்டர் வந்து காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கறனால லைஃபும் அதிகமா வரும், நமக்கு கரண்ட் மிச்சமும் கம்மியாகும். மித்த பக்கமெல்லாம் அலுமினியம் மோட்டர் கொடுத்துருக்கனால நான் சொன்ன இந்த ப்ராப்ளம் எல்லாம் வருங்க. இப்போ நம்ம தீவனத்தை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சின்ன சின்னதா வெட்டுதான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்களேன். கரெக்டான அளவுல அரை இன்ச்சுல இருந்து முக்கால் இன்ச்சு வெட்டுதான்னு பார்த்து வாங்கணுங்க. நம்ம சாப் கட்டர்ல பாத்துக்கிட்டீங்கன்னா சோளத்தட்டு, வரத்தட்டு, வைக்கோலு, மல்பெரி குச்சி, கடலைக்கொடி, குதிரை மசாலு, கரும்பு சக்கை, ஏங்க தென்னை மட்டையை போட்டு கூட அரைச்சிக்கலாங்க. நம்ம பவர்ஃபுல்லான மோட்டார் ஆர்பிஎம் வந்து ஆயிரத்தி நாற்பது ஆர்பிஎம்ல கொடுக்கறதுனால அது சுத்துற பவர்னால ஆயிரத்தி எண்பது ஆர்பிஎம் வேகத்துல பிளேடு சுத்துங்க. அதனால தீவனத்தை டக்கு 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 டக்குன்னு நீங்க வெட்ட முடியுங்க. உங்களால ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை டன் அளவுக்கு அவுட்புட் எடுத்துக்க முடியுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க அந்த ஸ்பெஷல் ஆஃபரே. நான் சொல்றேன், ஒரு டைரி எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ஆஃபர்னா, நம்ம மோட்டருக்கு ஒரு வருஷம் வாரண்டி தரோங்க. பிளேடுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி தரோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாசம் ஆஃபருக்கு எம்டிஎம் சும்மா விடுவோமா? பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இந்த மிஷினுக்கு தரோங்க. இந்த பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்கெல்லாம் இல்லைங்க, ஆனா எல்லாத்துக்கும் உண்டுங்க. என்னடா குழப்பறேன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் கேளுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்க வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ண அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அப்படியே நான் சொல்ற நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டுங்க. அப்புறம் என்னங்க, அங்க தேடி இங்க தேடின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம எம்டிஎம்க்கு வாங்க.